வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப பேசக்கூடிய பதிவு சிம்ம ராசிக்கும் மீன ராசிக்கும் சஷ்டாங்க ராசி, எட்டுக்குடிய ராசி 2024 எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம்.
25.
2024 போது 2025 பிறக்குது. 2025 வருட பிறப்பு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம். இது இன்றைய நாள் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி நவமி திதி மதியம் 1:13 வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம், அமிர்த யோகம். சிம்ம ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். பேசப்போகப்படும் ராசியும் சிம்ம ராசி தான். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மீனராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். இதில் நாணயம் காப்பாற்றக்கூடியவர்கள் யார், இந்த இரு ராசிகளில் பகை குணம் யாருக்கு இருக்கு என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். மகம் நட்சத்திரம், பூரம், உத்திரம் சிம்ம ராசிக்கு உண்டான நட்சத்திரங்கள். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மீனராசிக்கு உண்டான நட்சத்திரங்கள். அதாவது மீனம் ராசி ஏற்கனவே குருவின் இயல்பாகவே குருவின் ஆதிக்கம் பெற்றவர்கள். சிம்ம ராசி காட்டுக்கு ராஜா சிங்கம் போல் அவங்க இருக்கிற இடத்துல அவங்க ராஜா போல இருப்பாங்க. தற்போது இருக்கக்கூடிய இன்றைய கிரக நிலைகள், மீன ராசியில் ராகு, ஜென்ம ராகு, ஜென்மத்தில் சந்திரன், மூன்றாம் பாவத்தில் அதாவது ரிஷப ராசியில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, அடுத்து விருச்சிக ராசியில் புதனும் சூரியனும் குரு பார்வை பெறுகிறார்கள். சுக்கிரன் மகர ராசியில், சனி பகவான் கும்பராசியில். இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். அதாவது 30 வருடங்களுக்கு பிறகு, 30 வருடங்களுக்கு பிறகு இந்த இரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு 8ல சனி வரப்போகிறார். மீன ராசிக்கு 7.5 சனி, அதில் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடக்க போது எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்
2025 வருடம் எப்படி இருக்கும்? யாருக்கு ஆட்டம் தொடங்கும், யாருக்கு ஆட்டம் முடியும்?
சத்தமா கேளுங்க. அதாவது சனி பகவான் நேர்மையானவர், நீதிமான்.
கர்ம வினைகளை கொடுப்பவர். நல்லதையும் கொடுப்பார், தப்பு செய்பவர்களை திருத்துவார், தண்டனை கொடுத்து திருத்துவார். ஏழரை சனி, எட்டுல சனி, எட்டுல சனி சிம்ம ராசிக்கு, ஏழரை சனியில் ஜென்ம சனி மீனராசிக்கு. மீனராசி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம் சொல்லுவாங்க. மீனராசி ஜென்ம சனி கவனமாக இருப்பது நல்லது. சனி நல்லவர். ஒரு எந்த ஜாதகராக இருந்தாலும் அவர்கள் வீட்டில் செல்வம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, தன்னை சுற்றி இருப்பவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சனீஸ்வர பகவானோட பவர் அதிகம், அவருடைய அருள் அதிகம் தேவை. அவர் அருள் இருந்தால்தான் செல்வம் நிலைக்கும். சனி என்றால் பயம் இல்லை. சனி பகவான் என்றால் பயம் இல்லை. பாதை தவறி போவர்களுக்குத்தான் பிரச்சனைகள் வரும். இப்போ இந்த ஆட்டம் யாருக்கு தொடங்கும் அதானே கேட்டீங்களா?
யாருக்கு தொடங்கும், யாருக்கு முடியும்?
அதாவது யாருக்கு தொடங்கும் யாருக்கு முடியும் பார்த்தீங்கன்னா, நேர்வழியில் போகாமல், பெரியோர்கள் பேச்சு கேளாமல் தான் இஷ்டப்படிக்கு தன்னுடைய வாழ்க்கை நடத்தவங்களுக்கு பாதிப்பு உண்டாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு உண்மையிலேயே நலம் விரும்பிகள், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் உங்களுக்கு சொல்கிறாங்களோ அவங்க அட்வைஸை கேட்டு, அல்லது ஒரு நீங்களே வந்து எந்த சேனல் வேணால் பார்க்கலாம், பார்த்து நமக்கு எப்படி இருக்குது ஏழரை சனி, ஜென்ம சனி இப்போ வரப்போது 30 வருஷம் கழிச்சு வருது ஜென்ம சனி எப்படி இருக்கும், ராசியில் சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு அதிபதியும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியும் அவரே, அவர் வரார், எப்படி இருக்கும் அப்படின்றத ஓரளவுக்கு எப்படி நம்ம ஒரு இடத்திற்கு போகும் பொழுது ஒரு மேப்பு போட்டு, இப்போ மேப்பு செல்போனில் வருது, இப்போ யாரும் ஈஸியாக அட்ரஸ் கண்டுபிடிச்சிடலாம். இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் யார் வேணாலும் தன்னந்தனியாக அந்த மேப் வழி கொண்டு நம்ம போகலாம். அதே போல் ஜோதிடத்தின் அந்த வழிகாட்டி மூலமாக நமக்கு வரக்கூடிய கெடுதல்களை தடுத்து கொள்ளலாம். அதுக்கு தான் ஜோதிடங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலிருந்து ராகு விலகுகிறார். சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ஜென்ம ராகு விலகுகிறது. ஓரளவுக்கு 12ஆம் இடத்தில் ராகு ஒரு நல்ல ஒரு இது வரைக்கும் ஜென்மத்தில் ராகு அமர்ந்து கொண்டு 7ஆம் கலத்திர ஸ்தானத்தில் 7ஆம் இடத்தில் 7ஆம் பாவத்தில் கேது அமர்ந்து கொண்டு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தது மீனராசிக்கு. நிறைய சங்கடங்களை அனுபவித்தார்கள். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள், நிறைய பேர்களுக்கு விவாகரத்து, நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா படிச்சிருந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா சேராத நண்பர்களோடு சேர்ந்து படிப்பு கெட்டு போனது, அப்படி ஒரு வேலை பறி போயிருக்கும், அல்லது நிறைய கடன் ஆயிருக்கும். அப்படிதான் நிறைய விஷயங்கள் மீனராசிக்காரர்கள் பல பேர்கள் சந்தித்திருப்பார்கள். சில பேர்கள் தசாநாதன் தசா புத்தி தான் ஒரு மனிதருக்கு, அதாவது ஆட்டம் யாருக்கு முடியும் ஆட்டம் யாருக்கு தொடங்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த சனீஸ்வரன் 4 கிரகங்கள் முக்கியம் ரொம்ப. இந்த புது வருஷம் பிறக்கும் பொழுது 4 கிரகங்கள். ஒன்று சனி பெயர்ச்சி, 2.5 ஆண்டுகள், 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயணம் செய்யக்கூடிய சனி பகவான், அவர் தான் ரொம்ப அதிக வருஷமாக இருப்பார். அந்த மிகப்பெரிய கிரகம் ஒரு வாழ்நாளில் உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள், நோய்கள், பிரச்சனைகள், கடன்கள், கோர்ட்டு கேஸு, ஒரு புறம் போலீஸ் ஸ்டேஷன் இப்படி இருந்தாலும் இன்னொரு புறம் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாத்தையும் கொடுக்கிறவரும் சனீஸ்வர பகவான் தான். அதாவது கொடுக்கக்கூடிய தெய்வம் குரு பகவான். அந்த குரு பகவான் கொடுப்பதை இவர் தடுத்து நிறுத்த மாட்டார். இவர் அருள் இருந்தால், சனீஸ்வர பகவான் அருள் இருந்தால். கும்ப அடுத்து பயிற்சி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியும் ஆகுது, ராகு கேது பயிற்சியும் ஆகுது. மீனராசிக்கு குரு பகவான் சுகஸ்தானத்தில் வருகிறார், 4ஆம் இடத்தில் வருகிறார். சிம்ம ராசிக்கு குரு பகவான் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 11ஆம் இடத்திற்கு வருவது நிறைய நன்மைகள், யோகம் உண்டாகும், செல்வம் உண்டாகும், வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ராகு பகவான் சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பதால் வெளிநாட்டிற்கு இந்த வருடம் செல்ல இயலாதவர்கள் நிச்சயம் அடுத்த வருடம் துர்க்கை அம்மனை வழிபடுவதால், அதாவது எந்த கிரகம் நமக்கு வந்து சாதகமாக இல்லையோ, எந்த கிரகம் நமக்கு பலவீனமாக இருக்காங்களோ, இல்லை நல்லா இருக்கோ, அந்த தெய்வத்தை அந்த கிரகங்களை வழிபடுவது, அந்த கிரகங்களுக்கு உண்டான அதிதேவதைகளை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். சிம்ம ராசினியர்கள் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக எதிரிகள் விலகுவார்கள், பதவி உயர்வு கிடைக்கும், மகாலட்சுமி யோகம் உண்டாகும். 8ஆம் இடத்தில் சனி இருந்தாலும் பாதை தவறாமல் நேர்வழியில் சென்றால் உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க, என்ன தசா புத்தி நடக்குதுன்றதை பாருங்க. அடுத்த கொஸ்டின்.
ஐயா, மீன ராசிக்கு இப்போ பரிகாரம் என்ன?
மீனராசிக்கு ஏழரை சனி, ஜென்ம சனி ரொம்ப இருக்கு. ஜென்ம சனி வந்து முழுமையாக தன்னுடைய ஒட்டுமொத்த ஆதிக்கத்தை மீனராசியின் மீது இறக்கப் போகிறார் சனீஸ்வர பகவான். இதுல முன்ஜென்ம வினை என்று சொல்வார்கள். அதுல தோஷம் ஏதாவது இருந்தால் அதுல நிறைய பேர் பாதிக்கப்படலாம். இல்லை நல்ல தசை நடக்குது உங்களுக்கு, நல்ல தசா புத்தி நடக்குது, இல்லை நீங்க ரொம்ப எந்த தப்பான பாதையிலும் போகாதவர்களாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு நன்மையை செய்வார். ஏழரை சனியில கல்யாணம் பண்ணலாம், ஏழரை சனியில வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஏழரை சனியில வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். ஆனால் தேவையில்லாத கடனை வாங்குவதை நிறுத்த வேண்டும் மீனராசி நேயர்கள்.
கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்குறதா இருந்தால் சொந்த வீடு வாங்குறதுக்கோசம் வாங்கலாம். அகலக்கால் வைக்கக்கூடாது. கையில் ஒரு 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 70 லட்சம் இருக்குது, 1 கோடி ரூபாய் வீடு வாங்கணும்னா 30 லட்சத்துக்கு லோனை போட்டு வாங்கலாம். அது இன்கம் டேக்ஸ் கணக்காகவும் அல்லது அது வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் புதிய தொழில், புதிய நிறுவனத்தை வந்து அபிவிருத்தி செய்வது அல்லது நமக்கு தெரியாத தொழில்களை துவங்குவதெல்லாம் தவறு. மீனராசினியர்கள் வாகனங்களை மிக கவனமாக ஓட்ட வேண்டும், விபத்துகளை தடுக்கலாம். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதால் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உண்டாகும். சனி கெடுதல் செய்துவிடுமோ என்ற பயம் விலகி தைரியம், சனி பகவான் நன்மையை செய்வார் என்ற தைரியம் உங்களுக்கு கிடைக்கும் மீனராசிக்கு. அது சனி சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தில் சனி, அகப்பட்டவனுக்கு சனி பகவான், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கும்போது சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் பாதையை நேரான பாதையில் செல்லுங்கள். யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ரெண்டு ராசிகளுக்கும் சொல்றேன், பணத்தை யாரும் கொடுத்து ஏமாறாதீங்க. தொடர்ந்து உழைத்து கொண்டே இருங்கள். நீங்க எந்த வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அல்லது அரசாங்க பணி, தனியார் நிறுவனங்கள், எந்த துறையில் நீங்கள் வருமானம் ஈட்டுபவர்களாக இருந்தாலும் அதை பத்திரமாக பாதுகாக்க இன்சூரன்ஸு, போஸ்ட் ஆஃபீஸில் பணம், பேங்க்கில் பணம் போடுறது, பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்துக்கு போடுறது, இதெல்லாம் சேர்த்துட்டு வாங்க. கடனை வாங்காதீங்க. அடுத்து வாகனங்களை வேகமாக ஓட்டாதீங்க. இந்த பகை குணம், ஏமாற்று குணம் யாருக்கு இருக்குன்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. மீனராசிக்கா அல்லது வந்து சிம்ம ராசிக்கான்ட்டு. இது பொதுப்படையாக அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா நேரங்கள் கெட்டு போகும் பொழுது சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் ஒரு மனிதனின் செயல்பாடுகள் மாறும். அப்போ அது மற்றவங்களுக்கு பார்க்கும் பொழுது அது பகையாகவும் அவங்க வந்து நன்றி கெட்டவர்களாகவும் தெரியும். அதனால வந்து அது காலம் நேரம் தான் அதை முடிவு செய்யும். அந்த நேரத்தில் தான். இப்போ இன்னொன்று வந்து சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னா எந்த சமயத்திலும் தன் நிறத்தை மாற்ற மாட்டாங்க. அது ஜாதக வலிமையாக இருந்தால் எந்த நேரத்திலும் தவறான வழியில் செல்ல மாட்டார்கள். அடுத்த கொஸ்டின்.
ஐயா, என்னோட சகோதரி மீன ராசி, அவர்கள் வந்து
உங்களுடைய சகோதரியா உங்ககிட்ட கேள்வி கேட்டவங்க அதான் சார்.
இல்லை இல்லை, ஒரு நேயரோட சகோதரி, அவர் அந்த பெண் வந்து மீன ராசி, அவர் இன்னொரு மீன ராசி பையனை லவ் மேரேஜ் பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ஆ ம் ம்
ஆனால் அவங்களுக்கு திருமணம் நான் தான் செஞ்சு வச்சேன். ஆனால் வந்து என்ன இப்போ என் சொத்தை சாப்பிட்டு என்னையே வந்து குறை சொல்கிறாங்க பயங்கரமாக, நன்றி கெட்டத்தனமாக பிஹேவ் பண்ணுறாங்க.
நன்றி கேட்டவங்களா பார்ப்பாங்க.
இதற்கு என்ன பரிகாரம்?
அது அவங்களே பாருங்க. இது வந்து மீனராசி மட்டும் நன்றி கெட்டவங்கெல்லாம் கிடையாது. எல்லா ராசியிலும் இருப்பாங்க, எல்லா ராசியிலும் இருப்பாங்க, எல்லா ராசியிலும் நல்லவர்களும் இருப்பாங்க. நல்லவர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. சில சூழ்நிலை சில பேர்களை மோசடிக்காரர்களாக இருக்க இருக்க கிரகங்கள் அது போன்ற தருணங்களை கொடுக்கும். பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றக்கூடிய தருணமாக இருக்கும். ஆனால் வந்து இது நன்றியை மட்டும் யாரும் எப்பொழுதும் மறக்கக்கூடாது. அந்த செஞ்ச நன்றியை மறந்துட்டாங்கன்னா அதுக்கு உண்டான அது அந்த செஞ்சவங்க வந்து மனசில் ஏதோ ஒரு வேதனைப்படும் போது அதுதான் சாபமாக மாறும். சாபம் என்பது வந்து புதுசாக வந்து ஜோதிடத்தில் வந்து கிரகங்கள் கொடுப்பது கிடையாது. நேர்மையாக இருக்கும்போது கிரகங்கள் நம்மளை ஆசீர்வாதம் செய்யும். எப்போ நம்ம வஞ்சகம், வன்மம், தவறான பாதையில் போகிறோமோ அப்போ தான் அது சாபமாக அந்த நேரத்தை மாற்றும். அதனால் வந்து மீனராசிக்காரங்க மட்டும்தான் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு நேயர் கேட்டாங்க, மீனராசிக்காரங்க எப்போ பார்த்தாலும் கடன் வாங்கினே இருக்காங்களே அப்படின்னு கேட்டாங்க. வாங்க, அது அவங்க கடன் வாங்காதவங்க யார் இருக்காங்க? பேங்க்ல லோன் வாங்குறவங்க மீனராசி மட்டுமா வாங்குறாங்க?
எல்லாரும் வாங்குவாங்க.
எல்லாரும் தான் வாங்குறாங்க. அதனால வந்து இவங்க தான் அதிகமாக கடன் வாங்குவாங்க. ஒரு தைரியம் ஜாஸ்தி மீனராசிக்கு, கடன் வாங்குறது தைரியம் ஜாஸ்தி. அடுத்தது வந்து எதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விசுவாசம் இல்லாமல் மாறிடுவாங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லா ராசியிலும் இருக்குது. இப்போ ஏழரை சனி எட்டு எட்டு, அதாவது ஏழரை சனி வந்து மீன ராசிக்கு, அஷ்டமத்து சனி வந்து சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு ஏற்கனவே ராசியில் தனஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டு கேது அமர்ந்து கொண்டு படாத பாடு படுத்து கொண்டிருக்கிறார், செஞ்சுட்டு வருது. ஏழாம் இடத்துல சனி இருக்காரு தற்போது இன்றைய சூழ்நிலையில். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறில் சுக்கிரன் குரு பார்வை பெறுவது குடும்ப வாழ்க்கையில வந்து எங்கெங்க ஒரு ஆண் எங்கெங்க ஒரு பெண் எதையெல்லாம் விட்டு கொடுக்கணுமோ அதை விட்டு கொடுத்தாதான், ஒன்று விட்டு கொடுத்தாதான் பல விஷயங்களை நம்ம வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். விட்டு கொடுக்காம எந்த ராசியாக இருந்தாலும் ஜெயிக்க முடிய முடியாது. அதனால ரொம்ப கவனமாக இருப்பது. நான் இப்போ உங்கள் ஆட்டம் ஆரம்பம், அதுவும் 30 வருஷத்துக்கு அப்புறமா 7ல சனி, 7.5 சனி, 8ல சனி. இது வந்து இந்த சனியில பாதிப்பு ரெண்டு பக்கம். ஒரு காரில் போயினே இருக்கீங்க, இந்த பக்கம் வந்து ஏரி வருது லெஃப்டில், ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சேரு. சொல்லுங்க.
ஐயா, ஏழரை சனின்னு சொல்கிறீங்களே, திருமணம் செய்யலாமா? இப்போ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்?
ம்
வெளிநாடு போகணுன்னா போகலாமா?
அதாவது ஏழரை சனியில் வந்து நல்லதே செய்யும், தைரியமாக இருங்கள். இந்த இரு ராசிக்காரர்களும் முன்னெச்சரிக்கையாக இருங்கள், முன்னெச்சரிக்கையாக இருங்க. இப்போ திருமணம் செய்யலாமன்னா ஏழு, அதாவது மீனராசிக்கு ஜென்ம சனி வருது, குரு பலம் இல்லை, இருந்தாலும் திருமணம் செய்யலாம். திருமணம் செய்வதற்கு முன் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானிற்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் முதலில் பிள்ளையாருக்கும் திருமணம் ஆகக்கூடிய பெண் மணமகள் மணமகன் இருவர் ஜாதகத்தையும் போட்டோவையும் வச்சு, இது வந்து சாதாரண நீங்கள் எப்போ வேணால் கல்யாணம் பண்ணலாம். ஏழரை சனியிலையும் அஷ்டம சனிலையும் நீங்கள் கல்யாணம் பண்ணணும்னா இப்படி செஞ்சால் கிரக தோஷங்கள் உங்களை தொடாது. ஏன்னா 9 கிரகங்களை பிடிக்காதவர் பிள்ளையார் பகவான். அதனால் திருமணம் செய்யலாம். பிள்ளையார் பாதத்தில் வச்சு அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா குரு பகவானுக்கும் குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் ஒரு அபிஷேகம் செய்துவிட்டு எங்கள் திருமண வாழ்க்கை எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது, நல்லபடியாக தடைகள் இன்றி நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு திருமணம் செய்யலாம். அடுத்தது வேலை கிடைக்கும், நிச்சயம் வேலை கிடைக்கும். அது நீங்கள் உங்கள் ராசியில் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் எங்கே இருக்கார் பாருங்க. ஒரு முறை நீங்கள் வந்து ஆலங்குடியோ அல்லது வந்து ஆலங்குடிக்கு போயிட்டு குரு பகவானை வழிபடலாம், அல்லது திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடலாம். இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடலாம். வேலை வாய்ப்புக்கு வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமான் பாதத்தில் நீங்கள் வேலைக்கு உண்டான அப்ளிகேஷனோ இன்டர்வியூ ஆர்டரோ எதுவோ அதை வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு கண்டிப்பாக போங்க, வேலை சக்ஸஸ் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டீங்க?
திருமணம்
திரும்ப செய்ய சொன்ன கேட்டீங்க? வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு.
வெளிநாடு சார்.
மீன ராசிக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலமாக அந்த வாய்ப்பை ஒரு சுலபமாக உருவாக்கி கொள்ளலாம். இரு ராசிக்காரர்களும் சிங்கமும் மான் போல மோதிக்கொள்ளாமல், ஒருவர் ஒருவர் வார்த்தைகளால் காயப்படுத்தி கொள்ளாமல் மிக அமைதியாக இருப்பது, வேலை செய்கிற இடத்துல ரொம்ப அமைதியாக இருப்பது, தொழில் செய்கிற இடத்துல ரொம்ப அமைதியாக இருப்பது. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் சில சமயத்தில் ஒரு சூடாக உங்களை வந்து கோவப்படுற மாதிரி பேசிடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா ஏழரை சனி தான் வேலையை கரெக்டாக செய்யுதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல நம்ம வந்து சுதாரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்றாறு போல் நம்ம பதிலை சொல்ல நம்ம சொல்ல பழகிக்கிட்டோம்னா, பக்குவப்படுத்திக்கிட்டோம்னா ஏழரை சனியால் பாதிப்பு வராது. வெளியூர் பயணங்கள், தேவையற்ற வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. விபத்துகளை தடுக்கலாம். திருமண வாழ்க்கை, அதாவது காதலிச்சவங்களாம் ஒன்று சேருவாங்களா கேட்டிங்கன்னா இந்த நேரம் ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அந்த சமயத்தில் பிரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது பிரியாமல் இருக்க சுக்கிர பகவானுக்கு, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு கணவன் மனைவிக்குண்டான கிரகம், அந்த பகவானுக்கும் ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கும் அர்ச்சனை செய்வதன் மூலமாக அந்த உங்கள் காதல் பிரியாமல் இருக்கும். காதல் திருமணத்தில் முடிய உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா புது வருடம் சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் செல்லக்கூடிய இடத்திற்கு எந்த படிப்பு நீங்கள் எந்த படிப்பு படிக்கிறீங்களோ அந்த படிப்பில் அது வெற்றி உண்டாகும். மீனராசினியர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும் குரு பகவானுக்கும் தீபம் ஏற்றி ஜென்ம சனியால் உங்களுடைய கல்வி பாதிக்காமல் இருக்க அந்த தெய்வங்களை வழிபட்டு வாருங்கள். வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கும் தன்வந்திரி பெருமாளுக்கும் அதாவது வாரம் ஒரு முறை அர்ச்சனை செய்து வழிபடுவது. மருந்தீஸ்வரர் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. மருந்தீஸ்வரர் சிவபெருமான் அதாவது உடல் ஆரோக்கிய குறைவு பெற்றவர்களுக்கு மருந்து கொடுக்கும் தெய்வமாக திருவான்மியூர், இந்த ஈசிஆர் ரோடு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துல திருவான்மியூரில் மருந்தீஸ்வரர் மிக மிக புகழ்பெற்ற ஸ்தலம் அது. அங்கே போயிட்டு வில்வ இலை அர்ச்சனை செய்வது நோய் விலகும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் தீர்க்க ஆயுள் கிடைக்க காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நீங்களும் உங்களால் இயன்ற அபிஷேக பொருட்கள் இளநீரோ பாலோ வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கலந்துட்டு அந்த திருநீரை தொடர்ச்சியாக விட்டு கொண்டு வாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள், நோய்கள் குணமாகும், வாழ்க்கை வெற்றி பெறும். மீனராசி பார்த்தீங்கன்னா, மீனராசி பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க யாராக இருந்தாலும், அல்லது கணவன் மனைவி நிறைய பேர் பார்ப்பாங்க இந்த வீடு. கணவன்கிட்ட என்ன நல்ல விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் உள்வாங்கிக்கங்க. மனைவி கிட்ட என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அதெல்லாம் நிறைய சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. கெட்ட விஷயங்களை வந்து இந்த நிறைய நல்ல விஷயங்களை பேச பேச நீங்கள் பழகி கொண்டால் கெட்ட விஷயங்களை பற்றி நீங்கள் நினைக்கவே உங்கள் எண்ணம் தோன்றாது. இதுதான் இந்த எந்தெந்த, அதாவது நம்ம தப்பான ஒரு முடிவெடுத்தா தப்பு நடக்கும். முன்னெச்சரிக்கையாக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபட வேண்டிய தெய்வங்கள், வழிபட வேண்டிய கிரகங்கள், அதை வழிபடுங்கள். அடுத்து முன்னெச்சரிக்கையாக நம்ம ஏழு ஜென்ம சனியில யார்கிட்டையும் சிக்கக்கூடாது அப்படின்ற மீனராசி முடிவு செய்ய வேண்டும். சிம்ம ராசி ரொம்ப கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசி, ரொம்ப தியாகி கூட சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய எண்ணங்கள் அதெல்லாம் நிறைய அவங்களுக்கு இயற்கையாக இருக்கும். பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. நீங்களும் எச்சரிக்கையாக இருங்க. வாழ்க்கையில விட்டு கொடுங்க, சந்தேகப்படாதீங்க யாரையும். சந்தேகப்பட்டால் வாழ்க்கையே வீணாக போயிடும். இன்னொரு அதாவது ஏழாம் இடத்தில் ராகு வருவதால் தவறான ஒரு ஆணுக்கு பெண் தொடர்பும் பெண்ணுக்கு ஆண் தொடர்பும் இப்பொழுதே அது சில பேர்களுக்கு, எல்லோருக்கும் அல்ல, அந்த நிலையில் உள்ளவர்களுக்கு அது வாய்ப்பு வந்து அது ஒரு சிக்கலை கொடுத்து வேடிக்கை பார்க்கும். அதுக்கு மட்டும் நீங்கள் பலியாடா ஆயிடாதீங்க. அது வந்து அவமானப்படுத்தி விடும், போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்க வச்சிடும், நீதிமன்றத்தில் போய் நிற்க வச்சிடும். உஷாராக இருங்க. இது வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு 7 தீபம், பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல் அர்ச்சனை, குரு பகவானுக்கு ஒரு கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம், அடுத்து வந்து படிப்புக்கு வந்து புதன் பகவானுக்கும் குரு பகவானுக்கும் ஒரு அர்ச்சனை. இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில், அதாவது அதையே போய் கோயிலே சுத்த வேண்டாம். 5 நிமிஷம் போய் கோயிலை சாமி கும்பிட்டு மனதார எல்லா எண்ணங்களையும் விட்டு விட்டு தெய்வத்தை மட்டும் நிந்தனையில் வைத்து அவரை சிந்திச்சு அவர்கிட்ட அவருடைய முகத்தை உள்வாங்கி அவருடைய உள்ளத்தையும் உடலையும் உங்கள் மனதிற்குள் உள்வாங்கி மனதை ஒருநிலைப்படுத்தி வேண்டுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும். சிம்ம ராசிக்கும் மீனராசிக்கும் எல்லா நன்மைகளும் ஏற்பட 2025 வெற்றிகளை கொடுக்கட்டும். உங்கள் வாழ்க்கையில் புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் சுற்றி இருப்பவர்களை கெட்ட துரோகம் பண்றவங்க எல்லாம் மறந்துடுங்க. ரெண்டு ராசிக்காரர்களும் துரோகம் யார் பண்றாங்களோ உங்களுக்கு அவங்களெல்லாம் மறந்துடுங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி உங்க நேரத்தை வீண் பண்ணாதீங்க. உங்களை பத்தி விமர்சனம் கொடுப்பவர்களை, அந்த விமர்சனம் கொடுப்பவங்களாம் அவங்க விமர்சகர்களாக இருந்துட்டு போட்டோம். நீங்க அதுக்கெல்லாம் உள்வாங்கிட்டு நீங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லி அது ஒரு டென்ஷன் ஆகி அது உங்க மனநிலையை பாதிச்சு அது உங்க வளர்ச்சியை பாதிக்கும். அதனால எல்லா குடும்பத்திலையும் துரோகிகள் இருப்பாங்க, எதிரிகள் இருப்பாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் உருவாகுவாங்க. இந்த 9 கிரகங்களும் அதுதான் செய்யும். உங்க சுய ஜாதகம் வலிமையாக இருந்தால் வெற்றி நிச்சயம். வலிமையாக இல்லை என்றாலும் வரக்கூடிய பெரும் பாதிப்புகளை நீங்கள் கடவுள் வழிபாட்டு மூலமாகவும் உங்கள் சிந்தனையின் மூலமாகவும் உங்கள் உழைப்பின் மூலமாகவும் கெட்டதை நீங்கள் துரத்திவிட்டு வெற்றியான வாழ்க்கையை வாழலாம். நன்றி, நன்றி, வணக்கம், வாழ்க. Wish you happy new year.
வணக்கம். Happy new year, advance happy new year.